திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து சிறப்பு அழைப்பாளர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
நான் வந்தது இங்க வந்து பொதுக்குழுக்கு வரல. இந்த NGO We Can Help Foundation NGO துவக்க விழாவுக்கு நான் வந்திருக்கேன்.
குமரி மேடம் வந்திருக்காங்கன்னாக்க அது எவ்வளோ முக்கியத்துவமான விஷயமா அவங்க நினைச்சிருக்காங்கன்றதை நீங்கள் திங்க் பண்ணணும்.
மினிஸ்டர்ஸ்லாம் பார்க்கும்போது இல்லாட்டி உங்க எம்எல்ஏ பார்க்கும்போது சொல்லுவேன், நிறைய விஷயங்களை பற்றி பேசுவேன், சிலது இங்கே பேச முடியாத ஒரு சூழ்நிலை.
ஐந்தாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் மற்றும் புதிய தொண்டு நிறுவனம் துவக்க விழாவில் தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணைய தலைவர் திருமதி குமாரி விஜயகுமார் மற்றும் பல அரசு அதிகாரிகள் பங்கேற்பு. சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட பெரும்பாக்கம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய பகுதியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட 8 அடுக்கு கொண்ட குடியிருப்பு கட்டிடங்களில் 25,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசிக்கின்றனர். பராமரிப்பு கட்டணமாக ஒவ்வொரு வீட்டுத்தாரர்களும் வாரியத்தினிடம் மாதம் 750 ரூபாய் கட்டணம் செலுத்தி வருகிறார்கள். இங்கு உள்ள பல குடியிருப்பு கட்டிடங்களில் பராமரிப்புகளை செய்வதற்கு வாரியம் ஒப்பந்ததாரர்களுடன் ஒப்படைத்து செய்து வருகிறது. ஒரு சில பிளாக்குகள் நம் குடியிருப்பு நம் பொறுப்பு திட்டத்தின் கீழ் குடியிருப்பில் உள்ள சங்கங்களே பராமரிப்பு பணிகளை எடுத்து செயல்பட்டு வருகிறது. ஆகையால் நம் குடியிருப்பு நம் பொறுப்பு திட்டம் எடுத்து செயல்பட்டு வரும் குடியிருப்பு கட்டிடங்களில் உள்ள குடியிருப்பு வாசிகள் வாரியத்திடம் செலுத்தி வந்த 750 ரூபாயை அந்த சங்கத்திடமே செலுத்த வேண்டும் என அறிவுறுத்தியிருந்தது வாரியம். சங்கம் வசூல் செய்யும் பணத்துக்கு ஈடாக வாரியமும் பணம் தருவதாக கூறியிருக்கிறது வாரியம். இந்நிலையில் அப்பகுதியில் உள்ள 18வது பிளாக் நம்மால் முடியும் என்ற பெயரில் குடியிருப்புகளுக்காக ஒரு சங்கம் செயல்பட்டு வருகிறது. இந்த பிளாக் நம் குடியிருப்பு நம் பொறுப்பு திட்டத்தையும் எடுத்து செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் நம்மால் முடியும் 18வது பிளாக் பொதுநல சங்கத்தின் 5ஆம் ஆண்டு பொதுக்குழு நடத்தியது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் புதியதாக துவங்கிய we can help foundation என்ற பெயரில் தொண்டு நிறுவனத்தை சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்த தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணைய தலைவர் திருமதி குமாரி விஜயகுமார் அவர்கள் மற்றும் பல அரசு அதிகாரிகள் முன்னிலையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. பின்னர் சிறப்பு அழைப்பாளர்கள் சிறப்புரையாற்றினார்கள்.
அன்பு சகோதரர்கள் சுரேஷ் சங்கர் அவர்களே, நிர்மல்ராஜ் அவர்களே, திரு குமரேசன் அவர்களே, டார்வின் மோசஸ் அவர்களே, திருமதி தெய்வ நாயகி அவர்களே, என் அன்பு தம்பி தமிழரசன் அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கும் குழந்தைகளே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தமிழரசன் வந்து நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது தமிழ்நாடு மகளிர் தலைவராக வரல, தமிழரசனோட நான் வந்து பணிபுரிந்தேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தொழிற்சங்கத்தில் என்னோடு தொடர்ந்து 25 ஆண்டு காலம் என்னோடு தொழிற்சங்கத்தை பயணித்தவர்.
ஒரு நிமிஷம் பிரைட் லைட்டாக பிரைட் பிரைட் லைட்டாக
எப்பொழுதுமே நம்முடைய தமிழ் வந்து நான் தமிழ் தான் கூடுவேன்.
என்ன கூட கொஞ்சம்
அது மட்டுமல்ல, நான் அரசியல் இருக்கும்போது என்னோட பயணம் செய்தவர்.
சவுண்டெல்லாம் லைட் போகல.
அதுக்கப்புறம் நான் அரசியல் மாற்றமாச்சு எனக்கு.
போதும்.
அதனால தமிழை பற்றி நல்லா தெரியும். ரொம்ப எஃபிஷியண்டான பர்சன். நான் எது சொன்னால் செய்யக்கூடிய ஒரு ஆள். நிறைய திட்டம் வாங்குவார் என்கிட்ட, அடிக்கடி திட்டினே இருப்பேன், சும்மா லேசியாக இருக்காது ஒர்க் பண்ணுன்ட்டு. ஒரு நல்ல விஷயம். நான் வந்தது இங்கே வந்து பொதுக்குழுக்கு வரல, இந்த NGO we can help foundation NGO துவக்க விழாவுக்கு நான் வந்திருக்கேன். இது ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு பெரும்பாக்கம், நாவலூர், படப்பை, கண்ணகி நகர், செம்மஞ்சேரினாவே எனக்கு ஒரு, ஏன்னா அவங்க அந்த இடங்கள் மேலே எனக்கு எப்போதுமே ஒரு ஈர்ப்பு உண்டு. ஏதாவது செய்யணும்னு நான் நினைப்பேன். ஏன்னா அந்த மக்கள்லாம் சிட்டியில் இருந்தவங்க இன்றைக்கு வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அரசாங்கத்தால் என்னென்ன முடியுமோ நான் அப்பப்போ பார்க்குற போது, மினிஸ்டர்ஸ்லாம் பார்க்கும்போது, இல்லாட்டி உங்கள் எம்எல்ஏ பார்க்கும்போது சொல்லுவேன். நிறைய விஷயங்களை பற்றி பேசுவேன், சிலது இங்கே பேச முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால உங்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த அரசாங்கம், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உறுதியாக, நான் இப்போ கூட பேசும்போது தெய்வநாயகிட்ட சொன்னேன், இங்கே ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷன் இல்லை, பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஒரு பூத்து, அந்த பூத்துலேயே ஒரு லேடி போலீஸ் இருக்காங்களா இல்லையான்னு தெரியாது. ஸோ அதே மாதிரி பிரைமரி ஹெல்த் சென்டர் கூட தெரியலன்ட்டு எனக்கு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு வாரம் இல்லை, 20 டேஸ் முன்னாடி இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கூட வந்து என்னை பார்த்தாங்க, பேசினாங்க, நிறைய விஷயங்கள் என்னோட பரிமாறம் பண்ணாங்க. எனக்கு அதான் நான் சொல்லி பேசும்போது சொன்னேன், எவ்வளோ டேலண்டட் கான்வென்ட்ல படிச்சிருந்தா கூட அந்த குழந்தைங்கள் இவ்வளோ டேலண்டடாக இருக்காது. ஆனால் ஒரு அரசாங்க பள்ளியில் படித்து அந்த ஒரு பிஏ லிட்ரேச்சர், தமிழ் லிட்ரேச்சர் படித்த பொண்ணு வந்துச்சு, அவ்வளோ அழகாக கவிதை படிச்சிச்சு. இன்னொன்று வந்து பிரியங்கா மாதிரி காம்பேரிங் பண்ணுச்சு. நான் இதை வந்து ஒரு 4-5 பேர்கிட்ட சொல்லிட்டேன். திருமதி கனிமொழிகிட்ட சொன்னேன், நம்மளுடைய மினிஸ்டர் அன்பில் மகேஷ் கிட்ட சொன்னேன். ஸோ இவ்வளோ வந்து திறமையான பிள்ளைகள் வந்து இந்த இடத்துல இருக்காங்க. அதுதான் நான் சொன்னேன், அவங்க திறமைகளை நாம் கொண்டு வெளியில கொண்டு வரணும். அவங்களுக்கு கிரவுண்ட் இல்லைன்னு சொன்னாங்க. நாங்கள் இப்போ பண்றது ஒவ்வொன்றும் கூட நாளைக்கு பண்ண முடியாது, ஒரு 6 மாசம் ஆகும். அவங்களுக்கு பிளே கிரவுண்ட் கேட்டிருக்காங்க, இப்போ பார்க்குக்கு ரெடி பண்றோம். ஸோ நிறைய விஷயங்கள் நாம் செய்வோம். இந்த வீக்கெண்ட் அதில் வந்து மெயினாக வந்து முதியோருக்கு மருத்துவம், உணவு அதெல்லாம் பரவாயில்ல, குழந்தைகளுக்கு கல்வி முக்கியமாக இந்த பகுதியில் இருக்க குழந்தைகள் திறமையான குழந்தைகள், அவங்களுக்கு இப்போ நிறைய நம்ம வந்து டெக்னாலஜி இருக்குது. ஸோ டெக்னாலஜியில் எவ்வளோ இம்ப்ரூவ், நிறைய ஒரு நாளைக்கு நான் பார்க்குற பெட்டிஷனை பார்த்தா ஒரு 100 பெட்டிஷன் பாதி இந்த குழந்தைகளை பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப மனசே எவ்வளோ பிரச்சனைகள் வருது இந்த இதெல்லாம் அந்த செல்லில் பார்க்கறதுனால. தாய்மார்கள் குழந்தைங்க செல்லில் ரொம்ப நேரம் இருந்தால் என்ன பார்க்குறாங்கன்னு பாருங்க. நம்ம ஏதோ பார்த்துட்டு விட்டுட்டு போயிடக்கூடாது. அந்த செல்லுனால எனக்கு எவ்வளோ பிரச்சனை, குழந்தைகள் வந்து சின்ன பெண் குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுகிறார்கள். இது ஒரு அருமையான நிகழ்ச்சி. இந்த வீக்கெண்ட் ஹெல்ப் ஃபவுண்டேஷனுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழரசன் மற்றவங்களோடு எப்போதுமே வந்து ஒருத்தருக்கு உதவி செய்யும் எண்ணத்தை கொண்டவர். மற்றவர்களோடு சேர்ந்து நீங்கள் இந்த ஃபவுண்டேஷனை நல்லபடியாக திறம்பட மக்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு என்ஜிஓவாக நீங்கள் மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பு தந்தமைக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது கல்வி முன்னேற வேண்டும், நம்மளோட வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பது இந்த சங்கத்தோட முக்கியமான குறிக்கோளாக இருக்கிறது. அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதுல ஒரு we can help அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை இன்று நம்ம தொடங்கியிருக்கோம். இதுக்காக நமது சேர்மன் விமன் கமிஷனே வந்திருக்காங்க அப்படின்னா இதோட முக்கியத்துவம் உங்களோட வாழ்வாதாரத்துல எங்களுக்கு இருக்கக்கூடிய பங்கு இது வந்து ரொம்ப ஆணித்தரமாக நன்றாக செயல்பட வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டம் சிறப்பாக இன்று அமைத்து கொடுத்த அவர் திரு தமிழரசன் அவர்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை நமது தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் மூலமாக அனைவர் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சொல்லுப்பா. ஸ்கூல் போயிட்டான். இந்த ஃபங்க்ஷன்ல இருக்க கூப்பிடுறேன், முடியட்டு ஃபங்க்ஷன்ல இருக்கப்பா, முடியட்டு கூப்பிடுறேன். திரும்ப கூப்பிடுறேன், திரும்ப கூப்பிடுறேன்.
இங்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த சங்கமானது முன்மாதிரியாக இருந்து இங்க நடக்கக்கூடிய பெரும்பாக்கத்தை ஒரு வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்கு உறுதுணையாக இருக்கும் என்பது எங்கள் எல்லாருடைய ஆசை மற்றும் அதற்கான வாழ்த்துக்களை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு வரக்கூடிய சங்க உறுப்பினர்களுக்கு நாம் சொல்ல வேண்டியது என்னவென்றால், இந்த சங்கத்துடைய வரவு செலவு கணக்குகள் எல்லாம் அவர் இங்க பதிவு கொடுத்திருக்காங்க. இதை உங்களுக்கு என்ன டவுட்னாலும் நீங்க கேட்டுக்கலாம். இதை வந்து நம்ம தனியா பதிவு பண்றது, 2 வருடத்துக்கு ஒருக்க இதோட பொறுப்பாளர்கள் எவ்வாறு மாற வேண்டும் எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். இங்க வந்திருக்கவங்க கொஞ்சமா இருந்தா கூட மீதி பேருக்கும் அதோட என்ன சொல்லலாம், அதோட வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் உங்க எல்லாருக்குமே தெரிய வேண்டிய அவசியமா இருக்கும். இங்க வராதவங்களுக்கும் இங்க என்ன நடந்தது அப்படிங்கிறது வந்து போய் சேரணும். ஒரு இப்ப 18வது பிளாக்ல இருக்கீங்க, ஒரு இங்க வந்திருக்கவங்க தான் இதுல முக்கியத்துவம் ஆனவங்க அப்படி கிடையாது.
ரெடி பண்ணிட்டு இருக்கேன், தரமா ரெடி டிசைன்லாம் கற்று சொல்லி கொடுத்துருக்கேன்.
அங்க இருக்க எல்லாருமே இதுல வந்து நமக்கு முக்கியமானவங்க தான்.
கொண்டுட்டு நல்ல பசங்க.
ஸோ அனைவரோட கருத்துக்களும் இந்த சங்கத்துல பதியப்படும், அனைவருக்கும் வேண்டியதும் இதுல வந்து செய்வாங்க அப்படின்றது முக்கியமான ஒண்ணு. அரசாங்கம் சொல்லக்கூடிய அந்த ஒரு பயிற்சி ஆகட்டும் அல்லது ஒரு வழிமுறை ஆகட்டும், எவ்வாறு நம்ம தூய்மையா வைத்திருக்கணும், இல்ல நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து எவ்வளவு பாதுகாப்பு முக்கியம், இங்க வந்து எவ்வளவு இளைஞர்கள் இப்ப மேடம் சொன்னாங்க செல்போன் மாதிரி மற்ற தகாத பழக்கங்கள்ல வந்து நம்ம இளைய சமுதாயம் செல்லக்கூடிய இருக்குது அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெரிய அச்சுறுத்தலா இருக்கு. அதை எப்படி நம்ம தடுக்கலாம், அதுக்கு நம்ம குழந்தைங்க போகாம இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், முதல்ல நம்ம 18வது பிளாக் எவ்வாறு நம்ம குழந்தைகள் நன்றாக வளர்வதற்கு எதிரான சக்திகள் இருந்து நம்மளை பாதுகாத்து நம்ம பாதுகாப்பான நல்ல வழியில் நம்ம குழந்தைங்களை வளர்க்கறதுக்கு என்ன அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும்.
இது டிசைன் மட்டும் தானே சொல்றீங்க?
ஏதாவது ட்ரைனிங் ப்ரோக்ராம் சொல்றதா நம்ம பெண்களே வந்து எல்லா இடத்துலயும் வரக்கூடிய மாதிரி இருக்கக்கூடாது, ஆண்கள் வரணும். ஆண்களோட இளைஞர்களுக்கான பயிற்சிகள் நிறைய நம்ம வந்து கொடுக்குறோம். அதை நம்ம RWA மூலமாக அவங்க கூட்டத்துல அவங்க அடிக்கடி நீங்க அதை சொல்லணும்னு முடிக்கிறோம். எங்களுக்கு எவ்வளவு ஆட்கள் தேவைப்படுறாங்க, எவ்வளவு 1 லட்சம் ரூபாய் கொடுத்து படிக்கக்கூடிய பயிற்சிகள் கூட இருக்கிறது. அதற்கான ஆட்களை வந்து இந்த சங்கத்தின் மூலமாக இந்த பெரும்பாக்கத்திலிருந்து எங்களுக்கு வந்து வாரியத்துக்கு அனுப்புனா அவங்களுக்கு அந்த பயிற்சிகள் கிடைத்து அவங்க மிகப்பெரிய அளவில் அவங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சங்கம் தொடங்கிறது. அந்த we can help வந்து அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, இது 18வது பிளாக் மட்டும் இல்ல, மற்றதுக்கும் நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னு சொன்னா அவர் சொன்னதை உண்மையா கருதி நீங்க எல்லா இடத்துலையும் சொல்லி நீங்க கூட்டிட்டு வாங்க. ஸோ நம்ம வந்து அரசாங்கம் மட்டுமே எல்லாத்தையும் தாங்கி பிடிக்க முடியாது. அரசாங்க அதிகாரிகள் பாருங்க எத்தனை பேர் இருக்கிறோம் அப்படின்ட்டு, மக்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்க கொஞ்சம் பாருங்க. அதனால எல்லாரும் நீங்க ஒவ்வொருத்தரா சொல்ல சொல்ல சொல்லதான் அது நிறைய பேருக்கு அந்த பயன் போய் சேரும். ஏன் இவ்வளவு பேருக்கு தெரியல, கொஞ்சம் பேர் தெரியுது அப்படின்னா நம்ம ஒரு ஆளால அவ்வளவும் செய்ய முடியாது. அனைவருக்கும் சேர்ந்து செய்யும் போதுதான் அந்த காரியம் வந்து சிறப்பானதாக அந்த நிகழ்வு இருக்கும். நிறைய குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேண்டியதை வந்து நீங்க கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இப்ப இவருக்கு வந்து எதுக்கெல்லாம் வந்து தனிநபர் உதவி தேவைப்படுது அப்படிங்கிறத எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதையும் நாங்க வந்து எங்க நம்மளோட போர்டுக்கு வரக்கூடியவங்கள்ட்ட நாங்க இதை கொடுப்போம். உங்களுக்கு என்ன தேவைங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுல என்னெல்லாம் தேவை இருக்கோ அதை எங்களை பார்க்க வர்றவங்கள்ட்ட நானும் எங்க இருக்க அதிகாரிகளும் வந்து அதை என்னன்னு பார்த்துட்டு எங்களுக்கு எங்கெல்லாம் வந்து பணம் தர்றதுக்கு ரெடியா இருக்காங்களோ அதுக்கெல்லாம் உங்களோட கோரிக்கைகளை நாங்க கொடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக அதுல வந்து உறுதுணையா இருப்போம் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்துல நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். இந்த நிகழ்ச்சி பங்கேற்று வந்து மிக மனநிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. மேன்மேலும் அடுத்த வருடம் இதை விட அழகான ஒரு நிலைமையில உங்களை பார்ப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.
தீர்மானம் இருந்துட்டா இங்க பெரும்பாக்கத்துல 90% ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். இந்த ஒரு தீர்மானம் வந்து ரொம்ப ரொம்ப வைட்டல், ரொம்ப முக்கியமான தீர்மானம். அதனால நான் எல்லாருக்கும் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறது, இந்த தீர்மானத்தை எல்லா பிளாக்ல இருக்கவங்கள்ட்டையும் சொல்லி நீங்க கொண்டு போய் சேருங்க. இந்த தீர்மானம் கண்டிப்பா இருந்துருச்சுன்னா இந்த பெரும்பாக்கத்துல எந்த பிரச்சனையுமே வராது. ஏன்னா இது ஒரு நல்ல திட்டப்பகுதி, நல்ல அருமையா ஒத்துழைப்பு மட்டும் இருந்ததுன்னா இதை வந்து சூப்பரா கொண்டு போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இங்க அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடக்குது. ஒவ்வொருத்தவங்களும் நிறைய என்ஜிஓஸ், நிறைய வந்து சேவைகள் செய்யக்கூடிய பொதுமக்களும் சரி இங்க நிறைய வராங்க. தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இங்க நிறைய வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, நிறைய வந்துகிட்டே இருக்காங்க. அவங்க செய்யறதுக்கு நிறைய இருக்கும்போது நம்ம அதை ஒத்துழைப்பு கொடுத்தோம்னா போதுமானது. அதனால நீங்க மக்கள் எல்லாம் ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்கணும். எல்லா சங்கங்களும் ஒன்றிணைந்து இதை வந்து ஒரு பெரிய ஃபெடரேஷனா மாற்றி இதை வந்து ஒரு இடத்துல ஒரு தீர்மானம் நிறைவேற்றினா அது கடைசி பிளாக்ல இருக்கக்கூடிய கடைசி டெனமெண்ட் வரைக்கும் அது போய் சேரணும். அந்த மாதிரியான ஏற்பாடுகள்லாம் நீங்க செய்யுங்க சார். உங்களுடைய அந்த அதாவது நம்மால் முடியும்ன்றது தான் இந்த இதோட இது. அதே வந்து we can help foundation தனியாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க.
We can ஹெல்ப்னா என்ன? நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம், உங்கள் எல்லாருக்கும் we can help, நாங்கள் தயாராக இருக்கோம் உதவி செய்ய. ஸோ உதவிகள் என்னென்ன தேவைன்றதை அவங்கள்ட்ட சொல்லிட்டோம்னாக்க அவங்க அதை செய்யறதுக்கான ஏற்பாடுகள் கண்டிப்பாக செய்வாங்க. ஏன்னா இந்த விஷயமா நிறைய அவர் எங்கிட்ட பேசியிருக்காரு, நிறைய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய போகிறோம். அடுத்தடுத்து படிப்பு சார்ந்த விஷயங்கள், பொதுமக்கள், வயதானவர்கள், இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் கேட்டகரி வைஸாக அவர் வந்து நிறைய செய்யறதுக்கு திட்டங்கள் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ அந்த திட்டங்கள் எல்லாமே சிறப்பாக செயல்படுற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எல்லாருமே சொன்ன மாதிரி பர்டிகுலராக தமிழரசன் நம்ம 6 பிளாக் அறம் ஃபவுண்டேஷன் எனக்கு ரொம்ப நம்பிக்கை அதிகம். ஏன்னா அவங்களாம் வந்து சொல்ல செயலாக்கி காட்டுறவங்க, வெறுமனே சொல்லி நிப்பாடுறது கிடையாது, அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் சொல்ல விஷயங்களை செயல்படுத்துகிறாங்க. அதனால அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து ஒற்றுமையோடையும் ஒத்துழைப்போடையும் இருந்து இந்த மாதிரியான திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்துறதுக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்கணும்னு எல்லா சார்பாக வேண்டிக்கிறேன். நீங்கள் அதே போல் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நிறைய எல்லா இடத்துக்கும் கொண்டு போங்க சார். எல்லா பிளாக்குக்கும் போய் சேரணும். இப்போ நான் இன்னைக்கு ஆக்சுவலாக நீங்கள் எதிர்பார்த்த அளவு இங்கே கூட்டம் இல்லை, அதுதான் உண்மை. ஆக்சுவலாக நிறையா வருவாங்க, இன்னும் நிறையா பிளாக்ஸ் வந்து இதை தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா இதை கொண்டு போய் சேருங்க, பரவாயில்ல, அவங்கவுங்களுக்கு வேலை இருக்குது. இன்னைக்கு எல்லாருக்குமே முக்கியமான விஷயங்கள் இருந்திருக்கலாம். இந்த இங்கே நடந்த நிகழ்வுகள், இங்கே நீங்கள் செய்ய போகிற விஷயங்கள் எல்லாத்தையுமே எல்லா பிளாக்கும் கொண்டு போங்க. ஸோ அதனால் நம்ம வாரியம் வந்து கண்டிப்பாக இதுக்கு ஒத்துழைப்பாக நாங்கள் இருப்போம். ஏன்னா நாங்கள் எங்கள் சமுதாய வளர்ச்சி பிரிவு வந்து இங்கே பெரும்பாக்கம் திட்டப்பகுதியில் அவங்க செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள்லாம் மிக பிரமாதமான திட்டங்கள். நிறைய விஷயங்கள் அவங்க வந்து ஹையர் லெவலில், கவர்மெண்ட் லெவலில் கொண்டு போகும்போது பாராட்டுகளை பெறுறாங்க. ஸோ 18வது பிளாக்கு, 6வது பிளாக்லாம் முன்மாதிரியாக இருக்கணும். இந்த மாதிரி ஹெல்த் ஃபவுண்டேஷன்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எல்லா மக்களுக்கும் போய் சேரணும்னு சொல்லி உங்களை எல்லாரையும் வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நம்மால் முடியும் 18வது பொதுநல சங்கத்தின் 5வது ஆண்டு பொதுக்குழு கூட்டத்துக்கு வந்திருந்த சேர்பர்சன் மேடம் அவர்களுக்கும், முதன்மை தலைமை சமுதாய வளர்ச்சி அலுவலர் அவர்களுக்கும், நிர்வாக பொறியாளர் மற்றும் பொது நல சங்கத்தின் தலைவர், உறுப்பினர்கள், அறம் பொதுநல சங்கத்தின் உறுப்பினர்கள், தலைவர் மற்றும் வாரிய அலுவலர்கள் மற்றும் குழந்தைகள், பொதுமக்கள் உங்களுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்மால் முடியும் இந்த இதற்கீழே நம்ம வந்து இந்த சங்கத்தை இவர்கள் கடந்த 5 ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். இவங்க வந்து அம்ஜிகரையிலிருந்து நம்மளுக்கு வந்து இங்கே அவங்களுக்கு நம்ம குடியிருப்பு கொடுத்து அப்பொழுதே தொடக்க, அதுக்கு முன்பே நம்ம சங்கங்கள் தொடங்கியிருக்கோம். இதனால இந்த நம் குடியிருப்பு நம் பொறுப்பின் கீழ் இவர்கள் சங்கத்தை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அதற்கு நான் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லும் போது சொல்லுவாங்க, இமயம் முதல் குமரி வரை பரவணும் அப்படி புகழ் அந்த மாதிரி. இப்போ வந்து குமரி மேடம் இங்கேருந்து அதை தொடங்கி வச்சிருக்கிறாங்க. அதோட 5வது ஆண்டாவும் இந்த வீக்கெண்ட் ஹெல்ப்புங்கிற ஃபவுண்டேஷன். ஸோ இந்த குமரி மேடம் தொடர்ந்து இங்கே குமரியிலேருந்து ஹிமாலயாஸ் வரைக்கும் அவங்களுடைய நிகழ்வுகள் மற்றவர்களுக்கு தெரியணும். அது நல்ல நிகழ்வுகளாக இருக்க வாரியத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தொடங்கும் போது அவங்க வந்து நம்மால் முடியும், நம்ம வந்து நமக்கு நம் குடியிருப்பு நம் பொறுப்பு நம்ம பேர் வச்சோம். அவர் வந்து அந்த குழு நம்மால் முடியும்னு அந்த பொது நல சங்கத்தை ஆரம்பித்தார்கள். நம்மால் அவர்களால் முடிந்து பல காரியங்கள், நல்ல காரியங்கள் 5 வருடங்களாக செய்து கொண்டு வருகிறார்கள். அதனுடைய இப்போ நம்ம பண்ற நல்ல காரியம் மற்றவங்களுக்கு போய் சேர்றதுல வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து அவர் கூட உறுதுணையாக இருக்கும் நம்முடைய அறம் 6வது பிளாக் அவர்களை பார்த்து இவர்களும் சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார்கள். நான் ஏற்கனவே அவங்க ப்ரோக்ராமுக்கு வந்தப்போ சொன்னேன், அறம் செய்ய விரும்பு. அதே மாதிரி அவங்க வந்து அறம் அந்த பொதுநல சங்கமும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வரும். இன்னும் நீங்களும் சிறப்பாக செயல்பட வாரியத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த we can help மூலமா இந்த மாதிரி சோஷியல் இஷ்யூஸ் எல்லாம் நீங்க இன்னும் கொஞ்சம் பங்காற்றி அதை இல்லாமல் பண்ண இந்த பெரும்பாக்கத்தை சிறப்பாக நீங்க உங்க குழுவின் மூலமாக செயல்படுத்த வாரியம் எங்களால் முடிந்த ஒத்துழைப்பை உங்களுக்கு வழங்குவோம். அதே மாதிரி நீங்களும் சார் சொன்ன மாதிரி எப்பயுமே மற்ற மீட்டிங்ஸ்லாம் நிறையா கூட்டம் இருக்கும். இன்னைக்கு ஏதோ மழை அந்த மாதிரி காரியங்கள்னால கொஞ்சம் வரும். ஏதாவது ஒரு கூட்டமாக அவங்க கூப்பிட்டீங்கன்னா நீங்களாம் போய் பங்கு கொள்ளணும். ஏன்னா அவங்க மட்டும் இல்லை, எல்லாரும் நீங்களாம் உறுப்பினர்கள், உங்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. அது நம்மளுடைய அந்த இது என்னது, நம் குடியிருப்பு நம் பொறுப்பு. அதனால் எல்லாருமே அந்த பொறுப்பை உணர்ந்து வந்து செயல்படணும். ஜென்ஸோட லேடிஸ் நிறையா வந்திருக்கீங்க, அதுக்கு நாங்கள் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றவர்களுக்கும் நீங்கள் போய் நீங்கள் சொல்லுங்க, இந்த மாதிரி இங்கே இன்னைக்கு பேசுனாங்க, இந்த காரியம் தொடங்குதுன்னு. இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் போய் மற்ற காரியங்கள் இன்னைக்கு பேசாம இந்த ஒரு நல்ல விஷயத்தை நீங்க எல்லாருக்கும் போய் சொல்லணும். சொல்வீங்களா? சொல்வீங்களா? ஆமா, இன்னைக்கு அதுதான். இன்னைக்கு எல்லா இதுல இருக்கிறீங்க. இன்னைக்கு ஃப்ரைடே, இன்னைக்கு சர்ச்சு, கோயில், மசூதிக்கு போற அப்படிதோட இன்னைக்கு ஒரு நல்ல காரியத்தை மற்றவர்களுக்கு சொல்றது வந்து இன்னைக்கு ஒரு பெரிய காரியம். அதே போல் இங்க சின்ன பசங்க இருக்கிறீங்க, மேடம் சொன்னாங்கல்ல, மேடமும் பேசுனாங்க. ரொம்ப நேரம் என்ன எதுல வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, எது செல்போனு யூஸ் பண்ணக்கூடாது. கொஞ்ச நேரம் அது நல்ல காரியங்களும் கெட்ட காரியங்களும் இருக்கு, நம்ம நல்லதை எடுத்துக்கொள்ளணும். பெற்றோர்கள் அவங்க பாதுகாப்புல அவங்க செல் கொடுத்து கொஞ்ச நேரத்துல வாங்கிடுங்க. இந்த மாதிரி காரியங்கள்லாம் இருக்கு. அதற்கு நம்ம வாரியத்துடன் சேர்ந்து நீங்க ஒத்துழைப்புடன் நம்ம சிறப்பான காரியங்களை இங்கே செய்வோம் என்று உங்களுக்கு நாங்கள் நம்பிக்கை அளித்து இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக எங்களை அழைத்து இந்த சிறப்பு செய்ததற்காக உங்களுக்கு நான் எங்களுடைய நன்றியையும் வந்து எக்ஸிக்யூட்டிவ் சார் இப்போ எங்கள் காரியங்களை சொன்னார், சமுதாய வளர்ச்சி பிரிவினுடைய காரியங்கள் நாங்கள் செய்யறதுக்கு வந்து அவர் இங்கே நிர்வாக பொறியாளர் அவருடைய சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் இருக்கிறதால தான் நாங்கள் எங்களால் வந்து இவ்வளோ சிறப்பமாக செய்ய முடிகிறது. இன்னும் வர காரியங்கள்ல இன்னும் I expect your cooperation support sir. அவங்களோட இன்னும் நாங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து சிறப்பாக செயல்பட முடியும். உங்களுக்கு என் வாழ்த்துக்களை கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.